ஜடாதரம் பாண்டுரங்கம் சோலஹஸ்தம் கிருபாநிதிம் சர்வரோகஹரம் தேவம் தத்தாத்ரேயம் அஹம் பஜே. செவ்வாய் பயிற்சி மிக முக்கியத்துவமான பயிற்சியாக மீனராசி அன்பர்களுக்கு அமைய போகிறது. காரணம் என்றால் மீனராசி அன்பர்களுக்கு 2 9 கூடையவனாக செவ்வாய் வருகின்றான். தனாதிபதியாக அவனே வருகின்றான், பாக்யாதிபதியாக வருகின்றான். ஒரு மனிதனுக்கு தேவையான 2 வகையான சிறப்புகளை வந்து செவ்வாய் எடுக்கிறான். அதாவது தனாதிபதி பணம் சம்பாதிக்கிறது வழி அவனே காட்டுகிறான். பாக்யாதிபதி அந்த சம்பாதிச்ச பணத்தை பாக்கியமாக மாற்றி விடுறதுக்கும் செவ்வாய் தான் ஆதிபத்தியமாக பெறுகிறான். ஆக பெரும்பாலும் மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு தனாதிபதி பாக்யாதிபதிக்கு செவ்வாய் வரும்போது நமக்கு வந்து தந்தை வழியா மிகப்பெரிய ஒரு பாக்கியம், பூர்வீக சம்பந்தமா அல்லது நம்ம முன்னோர்களை வழியா நல்ல விசேஷமான யோகம் வந்து நம்ம காத்திருக்கிறது. தனாதிபதி இப்போ நமக்கு இந்த 2 9 குடைவன் எங்க வந்து உட்கார்ந்துருக்கிறான்னா 10ஆம் வீட்டுல கேந்திரத்துல உட்கார்ந்து அரசனை போலே அரசு போக வாழ்வு தருகிறான். பாக்யாதிபதி தசமத்துல வரும்போது தொழில் ஸ்தானத்துல பாக்கியம் கொட்டோன்னு கொட்டும். தொழில வந்து எதிர்பாராத தனவரவு. 10ல செவ்வாய் வருது என்பது ஒரு அரசன் போலே வாழ்வு தரும். ஏன்னா 10ல செவ்வாய் வந்து நமக்கு வந்து உபஜயஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 3 6 9 10 11 வரும்போது மிகப்பெரிய நன்மை செய்வான். ஏன்னா 10ஆம் வீட்டுல பாவிகளுக்கு வந்து வந்தாங்கன்னா அரசன் மாதிரி வாழக்கூடிய அளவுக்கு அந்த கடுமையான ஒரு அரசன் தான் இருந்தாலும் நல்ல திறம்பட செயல்படுவார். நீதிக்காக நல்ல விசேஷமான ஒரு உழைப்பு இருக்கும் அவங்க இடத்துல. ஆக 10ல செவ்வாய் வந்திருக்கிறா, 4ஆம் வீட்டுன்னு பார்க்கிறா. 10ஆம் வீட்டுல செவ்வாய் வந்தால் சூரியனோட சேர்ந்து என்ன, குருனோட பார்வையில வருகிறான். சும்மா வரானா? குருவோட பார்வையில வரான். குருவோட பார்வையிலன்னா சும்மா இருக்குமா? அரசாங்க உத்தியோகத்துல மிகப்பெரிய உயர்வு கிடைக்கும். குரு சூரியன் செவ்வாய் சம்பந்தம் ஏற்படுறது என்றாலே principal secretary, top post, IAS, IPS இதெல்லாம் கொண்டு போயிடும். இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு யாருக்காவது ஜென்ம ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் பலமாக இருந்து குரு பார்வை 10ஆம் வீட்டுன்னு பார்க்கிறதா இருந்து குரு செவ்வாய் அதாவது குரு சம்பந்தம் வந்து செவ்வாய் சூரியனுக்கு ஏற்பட்டால் ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆகலாம். அந்த மாதிரி ஒரு உயர்வான ஒரு காலமாக நாம் இது கருதிக்கலாம். ஸோ 10ஆம் வீட்டில் அவர் வர்றதுனால குரு பார்வையில் நிச்சயமாக மிகப்பெரிய நன்மை உண்டு நம்ம காத்திருக்கிறது. மிகப்பெரிய பதவிகளை பெறதுக்கு உண்டாகின அமைப்பு இருக்கிறது. நிறைய பேர் அமைச்சர் ஆகிறதுக்கு உண்டாகின வாய்ப்பு இருக்கிறது. பொது வாழ்வில் உள்ளவங்க, ரியல் எஸ்டேட் தொழிலில் உள்ளவங்க, பூமி லாவாதேவி பண்றவங்க, பூமி வியாபாரம் பண்றவங்க, வெளிநாடு வெளி மாநிலத்தில் ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு எல்லாம் கொடிகட்டி பறக்கும் காலமாக மீனராசி நம்மளுக்கு அமைய போகிறது.
சுக்கிரனை உச்சி வீடு பெற்றது மீனராசி இல்லையா? அதனாலதான் மிகப்பெரிய ஒரு நல்ல நிலை. அதனால தனஸ்தானம். இது நீண்ட வருஷங்களா ஒரு காரியத்துக்காக நீங்க ஏங்கிக்கிட்டே இருந்திருப்பீங்க, நடந்திருக்காது. இப்போ சட்டு புட்டுன்னு முடியும், பணம் வரும் அதன் மூலமா. அப்போ ஏதாவது ஒரு முயற்சி பண்ணலாம்னு நினைச்சு பல தடவை போயிருக்கீங்க, முயற்சியும் பண்ண முடியாத அந்த சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்காது. இப்போ அந்த சூழல் தன்னம் போல வீடு தேடி வரும். வண்டி வாகனங்களை வாங்குறது, அரசியல் ரீதியான உயர்வு, உத்தியோக அமைப்புகளை தேடி வருது என்பது, பிள்ளைகளை வெளிநாடுக்கு செல்வது என்பது, தந்தைய வகையிலே ஏற்பட்ட விரோதம் என்பது முற்றிலும் மறைந்து தந்தை வழியே ஆதரவு கிடைக்கிறது என்பது, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குலைந்து நின்ற தருணங்களை போய் குதூகலமாக சந்தோஷமாக ஆனந்தத்தை கொண்டாடும் நேரமாக மாறிவிடும். பிள்ளைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு உண்டாகின வழி ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த வெள்ளங்கம் முற்றிலும் விலகிவிடும். அகன்று போன பல சிக்கல் வந்து உங்களுக்கு அகன்று போன பல குழப்பங்கள் வந்து உங்களுக்கு சாதகங்களாக மாறிவிடும். தொழிலில் உயர்வு என்பது ஏற்படும். பூமி நீண்ட வருஷங்களை விற்க முடியல, கையில் காசு வச்சுண்டி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்திருக்க, இடம் வாங்க முடியல, இருக்கிறது பணம் தீந்து போயிடுதுன்னு பயமா இருக்கு சுவாமி, வீடு வாங்க முடியல, கையில காசு கரைஞ்சின்ட்டே வருது அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு பணம் வருது, வீடும் அமையுது, சொத்தும் சுகம் தேடி வருகிறது. இதை விட வேறு என்ன தேவை? உத்தியோகத்துல உயர்வு, எல்லா சிறப்புகளும் மிகுந்த ஒரு பயிற்சியாக செவ்வாய் பயிற்சி நமக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி வரை உங்களை அரவணைக்கிறது என்பதில் மிக விசேஷமான காலமாக அது போற்றப்படுகிறது. ஆக நன்றாக சந்தோஷமாக அனுபவித்துக் கொண்டு சிறப்பாக வாழுங்கள். சர்வேஜனா சுகினோபவந்து.